ASHVIS MOM.
Hi, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel ASHVIS MOM. இன்றைக்கி வந்து நான் perumal vadai செய்ய போகிறேங்க. கருப்பு உளுந்தில் செய்கிற இந்த வடை வந்து ரொம்பவே உடம்புக்கு சத்தான ஒரு வடை. எண்ணெயும் பார்த்திங்கன்னா ரொம்ப குடிக்காது இந்த வடை. இப்போ இந்த கருப்பு உளுந்து வடை செய்கிறதுக்கு நான் வந்து ரெண்டு கப்பு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு ரெண்டு தடவை நல்லா நம்ம அலசி எடுத்துக்கலாம். அலசினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வந்து நம்ம இதை ஊற வச்சிடலாம். ஊற வச்சதுக்கப்புறமும் இதை வந்து நம்ம அலச தேவையில்ல. அப்புறம் அதில் இருக்க அந்த கருப்பு தோல்லாம் போயிடும். இப்போ வந்து நமக்கு உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த உளுந்த ஊறின உளுந்தை வந்து நம்ம இப்போ அரைச்சிடலாம். மிக்சியில் உளுந்து ஆட் பண்ணிவிட்டு அது கூட ரெண்டு ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக உப்பை ஆட் பண்ணி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாலாம் இதுக்கு அரைக்க தேவையில்லை. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் நான் வந்து இன்றைக்கி அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி மாவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வடை வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு வர்றதுக்காக. வடை தட்டுறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டு வேணும். இந்த மாதிரி நம்ம ஆயில் வாங்கியிருந்தோம்னா அந்த ஷீட்டில் கூட நம்ம வந்து வடை தட்டிக்கலாம். மாவை வந்து ஒரு பெரிய பால் சைஸுக்கு எடுத்துகிட்டு தண்ணி இல்லாட்டி எண்ணெயை தொட்டு கொஞ்சம் பெரிய சைஸாக வடையை தட்டிக்கோங்க. நடுவில் ஹோல் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து வடை நல்லா ஈவனாக வேகும். இப்போ சூடான எண்ணெயில் நம்ம பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட வடை இப்போ ரெடி ஆயிடுச்சு. Thank you friends. Thanks for வாட்சிங் my video. Bye bye.